இப்போ பாருங்கள், காசு இல்லைன்ற கவலை இல்லை, சாப்பாடு இல்லைன்ற கவலை இல்லை, எந்த கவலையுமே கிடையாது. தண்ணி வரல, அது இது எந்த கவலையுமே கிடையாது. எவ்வளோ குஸ்தி போட்டுக்கிட்டு ஓடுறான் பாருங்கள். இவனுக்கு நாங்கள் போடுற சாப்பாடு வந்து தயிர் சாதம், பால் சாதம், பருப்பு சாதம் தான். அதுக்கே இவர் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு. மற்ற மனுஷங்க தான் அந்த இது இல்லை அது இல்லை இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு மற்றவங்கள குறை பேசிக்கிட்டு அப்படியெல்லாம் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியவே தெரியாது. இவங்களுக்கு வளர்க்குறவங்க அவங்கள சுற்றி இருக்கிறவங்க, இவங்க தான் உலகம். ஒரு பியூர் லவ் இவங்கக்கிட்டேருந்து கிடைக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாற்ற தெரியாது. சின்ன பசங்க இவங்களுக்கு என்ன ஒரு அஞ்சறிவு தான், ஆனால் மனுஷங்களை விட ரொம்ப நல்லவங்க. எப்படி அண்ணனுக்காக சைடில் வால் ஆடுது பாருங்கள். அவன் கூட விளையாட போகணும், அதுக்கு தான் தம்பி நிற்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இப்போ ஜாலியாக விளையாடுவாங்க. இவங்களுக்கு எதுவுமே இப்போ தெரியாது. இப்போ விளையாடுற மூடு அவ்வளோதான். அந்த விளையாடுற மூடுக்கு நடுவில் யாராவது வீட்டுக்கு வந்துட போகிறாங்களோன்ற ஒரு கவனம். இது ரெண்டு மட்டுமே தான் இவங்க உலகம். இந்த வீடு, வீட்டை சுற்றி இருக்கிறவங்க தான்.